புதுக்கோட்டையில் நடைபெற்ற என்கவுண்டருக்கு மூளையாக செயல்பட்டவர் திருச்சி எஸ்பி வருண் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியை சேர்ந்த பிரபல ரவுடி துரைசாமி புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். திருச்சியில் தீபக் ராஜா என்ற ரவுடி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான துரைசாமியையும் அவருடன் இருந்த ஒருவரையும் காவல்துறையினர் சுட்டுப்பிடித்தனர். இந்த நிலையில் புதுக்கோட்டையில் நடைபெற்ற என்கவுண்டருக்கு முழுவதுமாக ஸ்கெட்ச் போட்டவர் எஸ்பி வருண் என்பது தெரியவந்துள்ளது. ரவுடி துரைசாமி புதுக்கோட்டை காட்டுப்பகுதியில் பதுங்கியிருப்பது குறித்து அம்மாவட்ட எஸ்பியும் தமது மனைவியுமான வந்திதா பாண்டேவுக்கு திருச்சி எஸ்பி வருண் தகவல் அளித்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே ஆலங்குடி காவல்துறை ஆய்வாளர் முத்தையன் உள்ளிட்ட நான்கு பேரை தேடுதல் வேட்டைக்கு அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகே தேடுதல் வேட்டையில் என்கவுண்டர் நடந்ததும் தெரிய வந்துள்ளது. காவல்துறையால் என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி துரைசாமியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருச்சியை சேர்ந்தவரான ரவுடி துரைசாமி புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் வைத்து போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் வைத்து துரைசாமியின் பிரேத பரிசோதனை நடைபெற்ற நிலையில் உடற்கூறாய்வு முடிந்து அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொட்டும் மழையில் துரைசாமியின் உடல் அவரது உறவினர்கள் பெற்று திருச்சிக்கு விரைந்தனர். இதனிடையே துரைசாமியிடம் இருந்த மோதிரம் உள்ளிட்ட நகைகளை தங்களிடம் ஒப்படைக்கவில்லை என கூறி காவலர்களுடன் துரைசாமியின் வழக்கறிஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இல்ல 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 இல்ல.
இல்லைன்னா நீங்க ஒரு பெட்டிஷன் கொடுங்க, அதை பாத்துக்கலாம்.
மோதிரம் கொடுத்தேன் இல்ல ஒரு விஷயம் சார், அது பிரச்சனை இல்ல. செல்போன் அவரோட போன் கொடுக்கணும், ஜுவல்ஸ் கொடுத்துருங்க. டிசீஸ்ட் பாடியில இருந்து நீங்க ஏதாவது மகஜர் போறீங்களா?
என்ன ஒரே ஒரு நிமிஷம்.
இல்ல நீங்க லீகலா நீங்க லீகலா கொடுத்துருங்க.
நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இவங்களா ஒரு ரவுடியை குறைக்கிறதுக்கு சட்டத்துக்கு புறம்பா இவங்க செயல்படுறாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை துப்பாக்கி குண்டால் இப்ப துளைக்கப்பட்டு இப்ப அனாதை பணம் போல் இருக்காரு. மாநில மனித உரிமை ஆணையத்துல புகார் கொடுத்து தாமாக முன் வந்து புகார் எடுத்திருக்காங்க. சிபிசிஐடி டைரக்ஷன் நாங்க நிச்சயம் கேட்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.